அனைவருக்கும் வணக்கம். வக்பு வாரிய சட்ட திருத்தமானது ஏப்ரல் மாதம் 2025இல் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள், அசதுதீன் ஒவைசி போன்றவர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சி முதல் மாநில கட்சிகள் வரை கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தன. பல்வேறு போராட்டங்களும் நடந்தன. இந்த நிலையில் இந்த வக்பு வாரிய சட்டமானது உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையின் அடிப்படையில் இன்று உச்ச நீதிமன்றமானது ஒரு இடைக்கால தீர்ப்பை அறிவித்துள்ளது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai மற்றும் மசீஸ் அவர்கள் தலைமையில் இன்று வெளியிடப்பட்ட இடைக்கால உத்தரவில் வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை தடை விதிக்க எந்த விதமான முகாந்திரமும் இல்லை என்று தெளிவாக கூறியுள்ளனர். அதை தவிர மூன்றே மூன்று சட்டப்பிரிவுகளுக்கு மட்டும், அதுவும் இடைக்கால தடை மட்டுமே விதித்துள்ளனர். இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தமானது ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி லோக்சபாவில் 288 எம்பிக்கள் ஆதரவுடன் 232 எம்பிக்கள் எதிராகவும் வாக்களிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. மறுநாள் ஏப்ரல் 3ஆம் தேதியன்று ராஜ்யசபாவில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்ட பொழுது விடிய விடிய விவாதம் நடந்தது. எதிர்க்கட்சிகளின் கடும் ஆட்சேபனையுடன் 14 மணி நேரம் நடந்த விவாதத்தில் இறுதியாக வாக்கெடுப்பு நடந்தது. அந்த வாக்கெடுப்பிலும் இந்த சட்டமானது நிறைவேற்றப்பட்டது. அதன் பிறகு ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் அளிக்க ஏப்ரல் 8ஆம் தேதி முதல் வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டம் நடைமுறைக்கு வருவதாக மத்திய அரசு ஒரு அறிவிக்கை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக நமக்கு நன்றாக தெரிந்த வகையில் தமிழ்நாட்டிலுள்ள திருச்செந்தரை கிராமம்தான் இந்த வக்ஃபு வாரிய சொத்தில் மிகப்பெரிய பிரச்சனை சந்தித்தது. இந்த கிராமம் முழுவதும் உள்ள அனைத்து சொத்துக்களும் வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானது என்று அறிவிக்கப்பட்டதால் அங்குள்ள மக்கள் தங்களுடைய சொத்துக்களை, பாரம்பரிய சொத்துக்களை விற்கவும் முடியவில்லை, வாங்கவும் முடியாத ஒரு அவலநிலை ஏற்பட்டது. அதை தவிர அங்கு 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயிலும் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமாக அது மாறிவிட்டது. இந்த நிலையில்தான் வக்ஃபு வாரிய சட்டமானது தாக்கல் செய்த பொழுது மைனாரிட்டி மத்திய அமைச்சராக இருந்த கிரண் ரிஜிஜு அவர்கள் திருச்செந்துறை கிராமத்தை சுட்டிக்காட்டி இந்த சட்டம் ஏன் அவசியம் என்று சொல்லி இந்த சட்டமான நிறைவேற்றப்பட்டது. உடனடியாக திருச்செந்தூர் கிராமத்தில் வக்ஃபு வாரியம் அந்த சொத்துக்களை கைவிட்டு விட்டது. அதன் பிறகு மக்கள் வழக்கம் போல தங்கள் சொத்துக்களை விற்கவும் வாங்கவும் சுலபமானது. இதை தவிர அரசாங்கத்துடைய மத்திய அரசின் சுமார் 124 சொத்துக்கள் வக்பு வாரியத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதை விடுவிக்க வேண்டும் என்று மத்திய அரசு நடவடிக்கை எடுத்தது. அது மட்டுமல்லாமல் இதற்கு முன்பு பர்ஹான்பூரில் உள்ள கோட்டை சுமார் 4400 ஏக்கரா வக்பு வாரியத்துக்கு சொந்தம் என்று உரிமை கொண்டாடியது. அந்த சொத்தானது இந்திய தொல்லியல் துறையின் கீழ் கட்டுப்பாட்டில் வருவதால் அந்த மனுக்கள் கூட தள்ளுபடி செய்யப்பட்டது. ஒரு காலத்தில் தாஜ்மஹாலேயே வக்பு வாரிய சொத்து என்று மனு தாக்கல் செய்யப்பட்ட பொழுது அந்த மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டன. இந்த நிலையில்தான் பொதுமக்களோ மத்திய அரசு சொத்துக்களோ மாநில அரசு சொத்துக்களோ பாதிக்கக்கூடாது என்பதற்காக ஒரு விரிவான வக்பு வாரிய சட்டமானது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு உச்சநீதிமன்றத்தில் இதற்கான மனு தாக்கல் செய்த பொழுது மத்திய அரசு தனது சார்பில் 1332 பக்கங்கள் அஃபிடவிட்டை ஏப்ரல் 25ஆம் தேதி தாக்கல் செய்தது. இது குறித்து வழக்கு விசாரணை வந்தபொழுது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த தீர்ப்பில் சொன்னது என்னவென்றால், 1923ஆம் ஆண்டு முதல் நடைமுறையுள்ள வக்பு வாரிய சட்டத்தை இன்று வரை உள்ள சட்டத்தையும் ஆய்வு செய்து நாங்கள் வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கு தடை விதிக்க எந்தவித முகாந்திரம் இல்லை என்று உத்தரவிடுகிறோம். மேலும் குறிப்பாக 3 சட்டப்பிரிவுகளுக்கு மட்டுமே நாங்கள் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிப்பதாக அறிவித்துள்ளனர். குறிப்பாக சட்டப்பிரிவு 3(6) படி ஒருவர் 5 வருடம் இஸ்லாமியராக இருந்தால் மட்டுமே அவரை இஸ்லாமியராக ஏற்றுக்கொள்ள முடியும், அவர்தான் வக்புக்கு சொத்துக்களை தானமாக தர முடியும் என்ற பிரிவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் செக்ஷன் 3C(2) ஒரு அரசு அதிகாரி ஆக்கிரமிப்பு செய்த சொத்துக்களை வக்பு வாரிய சொத்துக்கள் அரசு சொத்துக்களா என்று அவர் முடிவு செய்ய முடியாது. எனவே அதற்கும் இடைக்கால தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. செக்ஷன் 3C(4) படி வக்பு வாரிய சொத்து யாருக்கு சொந்தமானது என்று சொத்து உரிமையை, அதாவது குடிமக்களின் உரிமையை ஒரு எக்ஸிக்யூட்டிவான மாவட்ட ஆட்சித்தலைவர் முடிவு செய்ய முடியாது. அது நீதிமன்றத்தின் அங்கீகாரம் இருந்தால் மட்டுமே முடிவு செய்ய முடியும் என்று அதற்கும் இடைக்கால தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. இப்படி 3 பிரிவுகளுக்கு மட்டுமே இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதை தவிர வக்பு வாரியத்தில் 11 பேர் கொண்ட குழுவில் 4 இஸ்லாமியர் அல்லாதவர்கள் இருக்கலாம் என்ற சட்டமானது கூறுகையில், அதேபோல எக்ஸ் அஃபீஷியல் சேர்மன் முஸ்லிம் அல்லாதவர்களும் இருக்கலாம் என்று சட்டம் கூறியது. இதற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு தெரிவிக்கவில்லை. அதாவது பைண்டிங் ரெஸ்ட்ரிக்ஷன் மத்திய அரசின் மீது நாங்கள் விதிக்கவில்லை, மாறாக we are giving directions என்று அறிவுறுத்தலை மட்டுமே வழங்கியுள்ளது. அந்த அறிவுறுத்தலின்படி 4 பேருக்கு பதிலாக இஸ்லாமியர் அல்லாதவர்கள் 3 பேர் இருந்தால் மட்டும் போதுமானது என்றும், எக்ஸ் அஃபீஷியல் சேர்மன் முஸ்லீம் அல்லாதவருக்கு பதிலாக முஸ்லீமாக நியமனம் செய்தால் நல்லது என்றும் ஒரு அறிவுறுத்தலை தான் உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளதே தவிர இதற்கு தடையானது விதிக்கப்படவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த சட்டமானது எந்த வகையில் இதை நியாயப்படுத்துகிறார் என்றால், ஏற்கனவே இந்த சட்டப்படி வக்ஃப் சொத்துக்களை முறையாக பதிவு செய்து பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று 1993 முதல் உள்ள சட்டத்தில் இருப்பதால் இதற்கு தடை விதிக்க வேண்டிய அவசியமில்லை. எனவே வக்ஃப் சொத்துக்களை முறையாக நீங்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று இந்த தீர்ப்பானது கூறியுள்ளது. அதேபோல் வக்ஃப் பை யூசர், பயனாளர் வக்ஃப் என்பது குறித்தும் வக்ஃபு வாரியம் ஆக்கிரமித்துள்ள சொத்துக்களை தடுத்து நிறுத்த வேண்டும், மேலும் அதை வக்ஃபு வாரிய சொத்துக்களாக அறிவிக்க வேண்டும் என்பது இந்த சட்டப்படி அர்பிட்ரரி அல்ல, அது சர்ச்சைக்குரிய விஷயம் அல்ல என்று பயனாளர் வக்ஃபுக்கு தெளிவான தீர்ப்பை தந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் உச்சநீதிமன்றம் சொன்னது என்னவென்றால், ஒரு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் சட்டத்தை சட்டப்படி இருப்பதால் உச்சநீதிமன்றம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் அதே நேரத்தில் ஒரு சில சட்டப்பிரிவுகளுக்கு மட்டும்தான் தடை விதிக்க முடியும் என்று தெளிவாக கூறியுள்ளது. அதாவது உச்சநீதிமன்றம் மிக 3 பிரிவுகளுக்கு மட்டுமே தான் தடை விதித்துள்ளது. ஒன்று, 5 ஆண்டுகள் இஸ்லாமியராக இருக்க வேண்டும் என்பதற்கும், ஒரு அதிகாரி சர்வே செய்வதற்கும், ஒரு மாவட்ட ஆட்சியர் தான் சொத்துரிமை முடிவு செய்யவும் கூடாது என்று தடை விதிக்கப்பட்டுள்ளது. மற்றபடி 4 பேர் இஸ்லாம் அல்லாது இருப்பதற்கு பதிலாக 3 பேர் இருக்கலாம் என்று அறிவுரை மட்டுமே சொல்லியுள்ளது. அதேபோல் வக்ஃபு வாரிய எக்ஸ் அஃபிஷியல் சேர்மனாக முஸ்லீம் அல்லாதவர் இல்லாமல் முஸ்லீமாக இருக்கலாம் என்றும் அறிவுரை மட்டுமே சொல்லியுள்ளது. இதை நாம் தெளிவாக இதில் உத்தரவில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை பொறுத்தவரை முழுவதற்குமான இடைக்கால தடை விதிக்க எந்த முகாந்திரமும் இல்லை என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதை அகில இந்திய முஸ்லீம் பர்சனல் லா போர்டும் வரவேற்றுள்ளது. ஒரு சில பிரச்சனை தவிர இந்த தீர்ப்பானது அனைவருக்குமே பொதுவாக ஒரு திருப்தியை தருகின்ற தீர்ப்பு என்று அவர்களும் வரவேற்பு தந்துள்ளனர்.